பல நூற்றாண்டுகளாக இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமையாகவே இருந்தார்கள். அவர்கள் வாழ்ந்தது துன்பத்தில், பயத்தில், சத்தமற்ற சோகத்தில். பரோவின் கொடூர ஆட்சி அவர்கள் சுதந்திரத்தை மறந்துவிட்டார்கள். ஆனால் தேவன் அவர்களின் அழுகுரலை கேட்டார். அவர்களுக்காக ஒருவர் எழுப்பப்பட்டார். அவர்தான் மோசே. அந்த ஒருவரின் வாழ்க்கை ஒரு பணிக்காகவே உருவாக்கப்பட்டது, மக்களை விடுவிக்க. ஒரு இரவு நிசப்தமான இருளில் இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு வெளியேறினர். மின்மினி ஒளியில் குடும்பங்கள் சுமைகளை சுமந்து மெதுவாக நகர்ந்தார்கள். சிலர் பின்னால் திரும்பி பார்த்தார்கள், பயத்தோடு. ஆனால் பாரோவின் மனம் கடினமடைந்தது. அவன் கோபமாக தனது ரதங்களையும் படைகளையும் அனுப்பினான். மண்ணில் தூசி எழுகிறது. ரதங்கள் பாய்கின்றன. வீரர்கள் உரக்க கத்துகிறார்கள். முன்னால் ஒரு பரந்த கடல், பின்னால் பாரோவின் படைகள். மக்கள் பதற்றத்தில் அலறுகிறார்கள். நம்மால் தப்ப முடியுமா என்று வினாவுகிறார்கள். அப்போதுதான் மோசே தேவன் கூறியபடி அமைதியாக முன்னே சென்றார். அவர் தனது கையை உயர்த்தி கடலை நோக்கி நீட்டினர். காற்று எழுகிறது. மேகங்கள் சுழல்கின்றன. இடிமின்னல் ஒலிக்கிறது. அந்த கடல் நடுங்கத் தொடங்கியது. முன்பகுதி இரண்டும் வேகமாக பிரிந்து இரண்டு பெரிய நீர்மதில்கள் ஆகி நின்றன. நடுவே ஒரு உலர்ந்த பாதை, கடல் தாண்டும் ஒரு கடவுளின் வழி. மக்கள் ஆச்சரியத்துடன் அந்த பாதையில் நடக்க ஆரம்பித்தார்கள். மக்கள் கண்களில் பயமும் நம்பிக்கையும் கலந்த ஒளி. அந்த வண்ணத்தில் ஒரு சொட்டும் அவர்களை தட்டவில்லை. ஆனால் பாரோவின் படைகளும் அந்த வழியிலேயே பாய்ந்தன. மக்கள் கடலின் மறுபுறம் அடைந்து விட்டார்கள். மோசே மெதுவாக திரும்பி பார்த்தார். அவர் தனது கையை மீண்டும் தாழ்த்தினார். அந்த கடல் இடியுடன் மூடியது. பாரோவின் ரதங்கள், வீரர்கள் அனைத்தும் நீரில் விழுந்து அழிந்தன. அந்த காலையில் சூரியன் மேலெழுந்தது. மக்கள் தங்கள் கைகளை மேலே தூக்கி நன்றி சொன்னார்கள். பிள்ளைகள் சிரித்தார்கள். குடும்பங்கள் இணைந்தன. மோசே அமைதியாக கடலை பார்த்து கொண்டிருந்தார்.